ஃபிஷ் சம்பால் செய்ய போகிறேங்க. மீன் வறுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, மீனுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வறுத்து வச்சுருக்கிறேன் அரை வேக்காட்டில். இங்கே சம்பாலுக்கு விதையை எடுத்துட்டு மிளகா, காஞ்ச மிளகாயை நல்லா வெந்நீரில் கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி அரைக்கிறதுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் தாளிப்புக்கு வெங்காயம், தக்காளி, பண்டாளி லீப்பு கொஞ்சம் வீட்டில் இருந்துச்சு, அதனால் பண்டாளி லீப்பு போடலாம், சம்பாலுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்க போகிறேன். மிளகாலாம் விதை எடுத்து வச்சு வேக வச்ச மிளகா போடுறேன். அப்புறம் இஞ்சி, பூண்டு இது மூணையும் அரைச்சிக்கணுங்க நல்லா. இப்போ ஆயில் ஊற்றிக்கிட்டேங்க. பண்டாளி லீப்பு போட்டேங்க. அப்புறம் வெங்காயம் போட்டேன், தக்காளி போட்டிருக்கேன். அதில் உப்பு, மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போடுறேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. இது சம்பாலுங்க பாருங்கள். மிளகாய், இஞ்சி, பூண்டு, வேக வச்ச காஞ்ச மிளகாய் விதையை எடுத்துட்டு போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், ஒரு கால் டம்ளர் தண்ணி. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கட்டும். இந்தா ஃபிஷ் போட்டுட்டேங்க. நல்லா மசாலா வச்சோன்னே இப்போ தான் ஃபிஷ் போட்டிருக்கிறேன். நல்லா மீன் ஃபிஷ் வெந்ததும் பிறகு அப்படியே தீயை குறைச்சி வச்சு அப்படியே எண்ணெய் மேலே வந்தோடனே sambal ready, fish sambal ready. பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே மிதக்குதுங்க. இது ஃபிஷ் சம்பால் ரெடி. இங்கே பாருங்கள் எண்ணெய் எப்படி மிதக்குதுன்னு. நல்லா மீன் போட்டு நல்லா மசாலா நல்லா வந்து பக்குவமாக இருக்குது. கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு ஊற்றிக்கணும். அப்போ அந்த புளிப்புத்தன்மைக்கு கொஞ்சமாக மேலே மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியதுதான். ஃபிஷ் சம்பால் ரெடி. இதுக்கு புலாவ் ரைஸ் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்க மெயின் நல்லாயிருக்கும். சரியா, வாங்க சாப்பிடலாம். அடுத்த வேளை புலாவ் ரைஸோட வீடியோ காட்டுறேன். சம்பால் செஞ்சாச்சுங்க. ஃபிஷ் சம்பால், சாம்பார், பரங்கிக்காய் பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிட போகிறோம். எல்லோரும் வாங்க சாப்பிட.